குரங்கும் தேங்காயும் அப்படிங்கிற கதையை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப பசியோடு இருந்த ஒரு குரங்கு ஒரு கிராமத்துக்குள்ளே நுழைஞ்சதான். சாப்பிட என்ன இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கும்போது தென்னை மரத்தில் ஒரு தேங்காய் இருந்ததை பார்த்து தான் அதை எப்படியாவது பறித்து அதில் இருக்க இளநீரை குடிச்சிட்டு தேங்காயை சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லி போய் தேங்காயை பறித்து தான். அதில் பார்த்தா ஒரு சின்ன ஓட்டை இருந்துச்சாம். இந்த ஓட்டை வழியாகவே நம்ம கையை விட்டு ஓட்டை போட்டோன்னா ஈஸியாக இளநீரை குடிச்சிடலாமேன்னு நினச்சி ஓட்டை போடும்போது அதோட கை அந்த ஓட்டைக்குள்ளே மாட்டிக்கிச்சான். எவ்வளவோ கஷ்டப்பட்டு எடுத்து பார்த்துச்சான், அதால் எடுக்கவே முடியலையாம். ரொம்ப போராடி பார்த்தோம், எடுக்க முடியலையாம். அங்கே இருந்த குட்டி பசங்கள்லாம் வந்து காமி நாங்கள் உனக்கு ஹெல்ப் பண்ணுறோம், நாங்கள் எடுத்து விட்றோன்னு சொன்னதுக்கு அதை அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லையாம். கடைசியில் அந்த தேங்காய் விழுந்து உடஞ்சே போச்சாம். அந்த பசங்கள்லாம் அதை பார்த்து கிண்டல் பண்ணி சிரித்தாங்களாம். அது அந்த ஹெல்ப்பை அக்செப்ட் பண்ணியிருந்தாலாவது அதுக்கு இளநீராவது மிச்சமாயிருக்கும். அந்த கிட்ஸ் எல்லாம் அந்த மங்கியை பார்த்து சிரிச்சுட்டு தேங்காய் எடுத்துக்கிட்டாங்களாம். இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க குட்டீஸ்? ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் யாராவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து இன்னொரு சூப்பரான கதையோட மீட் பண்ணுறேன். பாய்.